Hello world, அனைவருக்கும் வணக்கம். ஒன்றரை மணி நேர இசை வெள்ளம் ஆனந்த கண்ணீர் சிம்பனியில் அதிர்ந்த அரங்கு, Ilayaraja நிகழ்ச்சிய சரித்திரம். என்ன நடந்தது, எப்படி நடந்தது, வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது போல் சில புதுமையான தகவல், அன்றாட அப்டேட்டுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மேற்கத்திய இசையின் மும்மூர்த்திகளாக கொண்டாடப்படும் மொசாட், ஹைடன், பீத்தோவன் வரிசையில் இணைந்துள்ள முதல் இந்தியர் என்ற சாதனையை தனது சிம்பனி இசை அரங்கேற்றம் மூலம் படைத்துள்ளார் Ilayaraja அவர்கள். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் சிம்பனியை படைக்கும் ஆற்றல் ஆசிய கண்டத்தில் பிறந்து வளர்ந்த இசைக்கலைஞர்களுக்கு இல்லை என்ற விமர்சனம் பல தசாப்தங்களாக இருந்து வருகிறது. அதை உடைக்க வேண்டும் என்பது மொழிகளுக்கு அப்பாற்பட்டு நாடு முழுவதும் திரை இசையில் முடிசூடா மன்னனாக உள்ள Ilayaraja வுக்கு நீண்ட கால கனவு. அதற்கு உயிர் தரும் வகையில் திரைப்பட இசையின் பாதி பாதிப்பின்றி முப்பத்தைந்து நாட்களில் சிம்பனியை எழுதி முடித்திருப்பதாக கடந்த ஆண்டு அவர் அறிவித்த போது எதிர்பாராத எகிரிப்பு வந்து தொடங்கு எதிர்பாராத வந்து எகிற தொடங்குச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படி சொல்ல, எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதை தான் அப்படி எதிர்பார்ப்பு, அந்த தப்பாக எழுதியிருக்காங்க. அதற்கு சற்றும் ஏமாற்றம் அளிக்காமல் லண்டனில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் தனது முதல் சிம்பனியை அரங்கேற்றி இசை உலகை அசர வைத்திருக்கிறார் Ilayaraja அவர்கள். ராயல் பிலமோனிக் இசைக்குழுவினருடன் இணைந்து வேலியன்ட் என்ற சிம்பனியை இந்திய, அதாவது வேலியன்ட், அது நீங்கள் இங்கிலீஷில் படிக்கும்போது வேறு மாதிரி இருக்கும், இது தமிழில் வந்து வேலியன்ட்டுன்னு இருக்குது. இந்திய நேரப்படி நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு எவன்டினம் அப்பல்லோ அரங்கத்தில் அரங்கேற்றம் செய்தார். சரி, என்னது எவன்டிம் அப்பல்லோ அரங்கத்தில் என்ன நடந்துச்சு? இந்த நிகழ்ச்சியில் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, இயக்குனர் பால்கி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது மேடைக்கு வந்த Ilayaraja வுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் ட்விட்டரில் பார்த்துருக்கலாம், நம்ம ஷார்ட்ஸ்லேயும் நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போது நிகழ்ச்சி தொகுப்பாளர் நிகழ்ச்சி தொகுப்பாளர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டை பெருமை கொள்ளும் வகையிலான இந்த சிம்பனி குறித்து ஏதேனும் கூற விரும்புகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு அனுபவத்தை தான் உணர முடியும் என்றது தனது பாணியில் பதிலளித்திருக்கிறார் Ilayaraja அவர்கள். சரி, வேறு என்ன நடந்திருக்கு? தனது வாழ்வின் மிக முக்கியமான நாள் என்றும் அவர் உருக்கத்துடன் கூறினார். அரங்கு நிறைந்த ரசிகர்களுக்கு மத்தியில் ஒன்றரை மணி நேரம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிம்பனி மட்டும் நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு அரங்கேற்றம் செய்யப்பட்டது. சற்றும் பிசிறு தட்டாத இசைக்கோர்வையை பலரை உணர்ச்சி பெருக்கில் ஆனந்த கண்ணீரில் ஆழ்த்தியது. சிம்பனி நிகழ்ச்சிக்கு நடுவே நடந்த வழக்கமான திரைப்பட இசை நிகழ்ச்சியில் சற்றும் எதிர்பாராத வகையில் Ilayaraja வின் குரலை கேட்ட ரசிகர்கள் பலர் இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். பூவே செம்பூவே கண்ணே கலைமானே என திரைப்படங்களை கேட்டு ரசித்தவர்கள் அதனை பிரம்மாண்ட ஆர்கெஸ்ட்ராக இசையாக கேட்டும் ரசித்தனர். இந்த வேலியன்ட் அரங்கில் பார்த்தீங்கன்னா அரங்கிற்கு வெளியேயும் பெருக்கெடுத்து ஓடிய Ilayaraja வின் இசை வெள்ளம் உள்ளே செல்ல முடியாதவர்களை ஆறுதல் படுத்தியது. சிம்பனி இசைத்து முடித்ததும் கைத்தட்டல், விசில் சப்தம் என அரங்கம் அதிர்ந்த நிலையில் ரசிகர்களுக்கு தலைவணங்கி தனது நன்றியை கூறினார் Ilayaraja அவர்கள். சரி, வேறு என்ன நடந்திருக்கு? இது போல் தேங்க்ஸ்லாம் சொல்லியாச்சு. வேறு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, வேறு அப்டேட் என்ன இருக்கு?
இசை நிகழ்ச்சியில் சொல்லிட்டாங்க. உணர்ச்சி பெருக்கில் கண்ணீர் மல்க நன்றி கூறிய I love you ராஜா என வந்து ரசிகர்கள் வந்து உற்சாகப்படுத்தியிருக்கிறாங்க. Ilayaraja வின் இந்த இசைக்கோர்வை பீத்தோவின் சிம்பொனி போன்ற உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு மத்தியில் ரிங்டோனாக உள்ளபடி வடிவங்களில் ஒலிக்கப் போகிறது என்பது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை என்பதே நிதர்சனம் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிக்கல் முடியுது. காலையில் தான் இந்த வேலியன்ட்டுனுடைய ஆர்டிக்கல் வந்து ஹேஷ்டேக் போட்டுகிட்டே இருக்காங்க. நீங்களும் முடிஞ்சால் பாருங்கள். ஸோ அவரோட வெல்கம்லேருந்து அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸோட ரெக்கார்டிங், அந்த லைவ் செஷன் எல்லாமே வந்து போட்டுட்ருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவர் வந்து இன்ட்ரோ சொல்லியிருந்தது. பட் இது இன்றைக்கி வந்து கண் முன்னாடியே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் வந்து நிகழ்ச்சி ஒரு who's the hero who's the hero, நேற்றும் இல்லை நாளை இல்லை எப்போவுமே நான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கிறார். நாட்டுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். ரொம்பவே வணங்கப்பட வேண்டிய விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம். புதுசாக இருந்துச்சு, படித்தேன், உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்களும் படித்து மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.